Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான நாக்குல எச்சில் ஊறுற அளவுக்கு நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. இப்ப அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸ் எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாததான் வந்து அதிகமான நபர்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எடுத்த உடனே ஒரு லைக் போட்டுட்டு அப்புறமா வந்து கண்டினியூ பண்ணுங்க. நம்ம வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். வாங்க இப்போ சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு நான் சிக்கனை எடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு பாருங்க ஊற வச்சு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு முறை நல்லா அலசிட்டு செகண்ட் டைமா வந்து மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி செய்யும் போது இந்த சிக்கன்ல இருக்கக்கூடிய தேவையில்லாம இருக்கிற அழுக்குங்களும் தூசிங்களும் வந்து சீக்கிரமாவே இதுல இருந்து விடுபட்டு வந்துரும். அதனால தான் நான் இது போல செய்து வச்சிருக்கேன். நாட்டுக்கோழிங்களெல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுவாங்க ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக. அதனால தான் நான் பிராய்லர் கோழிலையும் வந்து நான் இதை சேர்த்துக்கிட்டேன். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கூட இல்லாம வடிகட்டிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம நான் வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இது கூட ஒரு முக்கியமான மசாலா ஒண்ணு சேர்த்தனுங்க. அது என்ன மசாலான்ட்டு பாக்கலாங்க. நான் வந்து பிரியாணி அரிசி ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு எடுத்து மூணு நாலு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற போட்டு வச்சிருக்கேங்க. இப்ப ரெண்டு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சிக்கன் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்துக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு, ஆனா பெரிய கைப்பிடின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து எடுத்துக்கலாங்க. இதை எடுத்துட்டு இது ரெண்டும் சேர்த்து மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம புதினாவும் கொத்தமல்லியிலையும் வந்து மிக்சி ஜார்ல சேர்த்தாச்சு. இந்த புதினா வந்து நம்ம லாஸ்டா வந்து ஃபைனலா சேர்த்துக்கலாம். அது எந்த டைம் வந்து சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போதான் வந்து உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த மிக்சி ஜார்ல சேர்த்தன பிறகு ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து நம்ம உடைச்சிட்டு நல்லா வந்து நைஸான ஒரு பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இந்த பேஸ்ட்டை இந்த சிக்கன் கூடவே சேர்த்துடலாம். ஒரு சூப்பரான ஒரு ஃபிளேவர் வந்து நமக்கு கிடைக்குங்க இது போல செய்யும் போது. சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து கோபுரம் மாதிரி பாருங்க இந்த அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே தயிர் சேர்த்துக்கலாங்க.
நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வதக்கும் போது அதுக்கு தனியா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமா வந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து நான் ரெண்டு கேஜி அளவுக்கு நான் சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதனால ஒரு கேஜின்னும் போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து கரெக்டா இருக்கும். ரெண்டு கிலோன்னும் போது அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கன் சேர்க்கறதுனால வந்து அஞ்சு டீஸ்பூன் அளவு கரெக்டா இருக்கும். இல்ல மீடியமான நீங்க காரம் வந்து நீங்க சாப்பிட்றதா இருந்ததுன்னா நீங்க நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிருக்கோம். இப்ப இது எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்ப இந்த மசாலாலாம் இந்த சிக்கன் குள்ளார வந்து நல்லாவே வந்து இறங்கி வருங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே ஊறி வரட்டும். பாருங்க, நம்ம சிக்கனோட இந்த மசாலால நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டோம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா வந்து ஊறி வரட்டுங்க. அப்பதான் அந்த மசாலா சிக்கனுக்குள்ளெல்லாம் நல்லா இறங்கி வரும். நம்ம அதுக்குள்ளார மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்க, சிக்கன் வந்து ஊறி வர்றதுக்குள்ளார நம்ம வெங்காயம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இன்னைக்கு நம்ம குக்கர்ல தான் வந்து செய்ய போறோம். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஆயில் நல்லா வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு இன்ச்சு அளவுக்கு பட்டை எடுத்து இது போல நான் வந்து உடைச்சி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். நாலு ஏலக்காய், மூணு மராத்தி மூக்கு, ரெண்டு அன்னாச்சி பூ, ஆறு கிராம்பு, இது கூடவே கொஞ்சமா கல்பாசி, இது கூட பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நாலு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் ஃபிளேவருக்காக நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இது ஃபிளேவருக்காக மட்டும்தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு முழுமையா இந்த வெங்காயம் நல்லாவே வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து கூடுதலான பிரியாணி டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்து வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வரும்போதுதான் பிரியாணி வந்து சூப்பரா இருக்கும், கெட்டு போகாம இருக்கும், ஃபுல் டேவும் கெட்டு போகாம இருக்கும். இது கூடவே நாலு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமா பார்த்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி பழமும் நல்லாவே ஒரு அளவுக்கு மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஹை ஃபிளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு மசிஞ்சு வரணும். இப்ப இது கூடவே நம்ம ஊற வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை இதோட நம்ம சேர்த்துடலாம். இந்த மசாலாவோட சேர்த்து நீங்க முழுமையாவே சேர்த்து விட்டுருங்க. பாருங்க, முழுமையா எல்லா சிக்கனும் வந்து நம்ம சேர்த்துட்டோம். ஏற்கனவே நம்ம சிக்கனுக்கு மட்டும் வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்குங்க. இப்ப சாதத்துக்கும் சிக்கனுக்கும் வந்து சேர்த்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த மசாலாவோட நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இடையிடையே இது போல கிளறி கொடுத்துக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், பிறகு பார்க்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க சிக்கன் வந்து நல்லாவே ஒரு பாதி அளவுக்கு குக் ஆயிட்டு வந்துடுச்சுங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் எனக்கு டைம் எடுத்தது. இப்ப இந்த கப்பால தான் வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு அரிசி அளந்து எடுத்துக்கிட்டேங்க. ஒண்ணுக்கு ஒன்றரை கணக்குல நம்ம தண்ணி அளந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம சிக்கனை வந்து நல்லா கிளீன் பண்ணிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தால அதுல இருந்து பிரிஞ்சு வந்த தண்ணியை வந்து அரை கப் அளவுக்கு இருக்குங்க. இப்ப நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, சிக்கன் ஊற வச்ச மசாலா வந்து தண்ணி நான் சேர்த்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். ஒண்ணுக்கு ஒன்றரை கணக்குல நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம்.
தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அந்த டைம்ல நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் வந்து கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம அரிசி சேர்த்துட்ட பிறகு அந்த அரிசியோட நல்லா வெந்துட்ட பிறகு நீங்க வந்து உப்பு காரம் சேர்த்தீங்களான்னா அதோட அதோட வந்து செட் ஆயிட்டு வராது. அதனால ஒரு முறை செக் பண்ணி பாத்துக்குங்க. சூப்பரா வந்து எல்லாமே செட் ஆயிட்டு வந்துடுச்சுங்க. உப்பு வந்து எப்பவுமே கொஞ்சம் கரிச்ச மாதிரி இருக்கணும், அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். நான் சேர்த்து இருக்க காரம் உப்பு எல்லாமே வந்து கரெக்டா இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சமா மீதம் எடுத்து வச்சிருந்தீங்களா புதினா, அதை வந்து கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு நம்ம அரிசியை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம நான் அரிசி வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்ப நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வந்து வைக்க வேண்டாங்க, ஏன்னா கீழே வந்து டக்குன்னு வந்து கருகி போயிடும். மீடியமான ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா சூப்பரா வெந்து வரும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்ப மூடி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. நம்ம சேர்த்திருக்க தண்ணியோட அளவும் வந்து பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு உதிரி உதிரியா வந்திருக்குன்ட்டு. பாருங்க, கொஞ்சம் கூட வந்து அந்த தண்ணியே இல்லாம நம்ம சேர்த்து இருக்கிற தண்ணியோட அளவு வந்து கரெக்டா வந்திருக்கு பாருங்க. இப்ப இதை நான் வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு நான் மாத்திக்கிறேன். பாருங்க, ஒரு அகலமான தாம்பலம் ஒண்ணு வச்சுக்கிட்டுங்க. இப்ப நம்ம செய்திருக்க பிரியாணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, சூப்பராவே எவ்வளவு பர்ஃபெக்டா வந்திருக்கு பாருங்க. பாருங்க, நான் எடுத்து காமிக்கிறேன் எவ்வளவு உதிரி உதிரியா வந்திருக்கு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே பக்காவா இருந்ததுங்க. நான் சொன்ன அளவுகளோட நான் சொன்ன டிப்ஸோட நீங்க வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்பவே அட்டகாசமான முறையில டிஃப்ரெண்டான ஸ்டைல்ல வந்து உங்களுக்கு சிக்கன் பிரியாணி வந்து கிடைக்குங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends. Bye bye.